எனக்கு இந்த சமண சமயம் என்று சொல்றீங்களா இல்லையா, அந்த சமண சமயம் வந்தா என்ன சமயம் என்ன கடவுள் என்றதுதான் எனக்கு.
ஆ. ஓ, சமண சமயம் என்றால் என்ன சமயம், என்ன கடவுள் இல்ல?
கடவுள்.
ஆ.
சமண சமயத்திலே ஒரு சிறப்பான சமயம். அந்த சமயத்தை ஒரு நாளும் சாடவில்லை அவர்.
ம்.
அந்த சமயத்திலே இருந்த த பியூரோக்ரஸி அண்ட் அரிஸ்டோக்ரஸியை தான் அவர் சாடினார்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கு எங்கட சமயத்தில் புகுந்திருக்கின்ற எல்லா விடயங்களும் கூடாத விடயங்கள் இருக்கின்றன.
ம்.
எங்களோட ஆலயங்கள், சபைகள், மற்ற இடங்களில் புகுந்த எல்லா விடயங்களும் அன்றைக்கு சமண சமயத்திலே புகுந்துட்டு.
ஓ. ம். ஆமாம் ஆமாம்.
அதுதானே இவரை போய் இவ்வளவு பாடுபடுத்தி இருக்கிறார்கள்.
ஆமாம், அவ்வளவு.
இவருக்கு நஞ்சு ஊட்டியது, ஜானி ஏவியது, நீட்டறையிலே போட்டது, கல்லோடு கட்டி கடலில் போட்டது, இதெல்லாம் சமயத்துக்குரிய இயல்பல்ல.
ம். ம். ஆமாம்.
சமயம் என்ற பெயரிலே, மதம் என்ற பெயரிலே மதம் பிடித்திருந்ததை தான் அவர் சாடினார்.
ஓ.
அதான் அவர் அதிலிருந்து வெளியில வந்ததுக்கு ரீசன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதே சமணர்கள் சம்பந்தர் மதுரைக்கு போகின்ற பொழுது அவர் வந்து ஊர் எல்லையிலே தங்கி இருக்கின்றார்.
ம். ஆஹா. ஆஹா.
தங்கி இருக்க அவருடைய மடத்துக்கு அவருடைய ஆட்கள் எல்லாம் படுத்திருக்கும் பொழுது தீ வைக்கின்றார்.
தீ வைத்தார், தீ வைத்தார். ம்.
இந்த விடயத்தைத்தான் மதத்தின் பெயரால் மதம் பிடித்ததை தான் அவர் சொன்னார். விட சமண சமயத்தை சொல்லவில்லை.
ஓ, சமண சமயத்தை.
சமண சமயம் என்பது எங்களுடைய இந்து சமய மரபிலே எல்லா மதங்களையும் உள்வாங்கி நிற்பது எமது மதம்.
ஓ ஆ, மதம் மதம். ம்.
அறுவகை சமயத்தோர்க்கும் அவ்வவர் பொருளாய் அந்தந்த சமயத்தவர்கள் வழிபட்டுக்கிட்டு உணர்கின்ற அந்தந்த மெய்ப்பொருளாக இருப்பது ஒரே இறைதான்.
ம். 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 அவர் கேட்கிறார் என்ன?
அப்ப அந்த சமண சமயம் என்னத்தை சொல்லுகின்ற என்றால், இதுல வந்து அவர்கள் வந்து குருமார் பாரம்பரியமாக வருகின்றார்கள்.
ஆ. ம்.
தீர்த்தங்கரர்கள் என்று சொல்லுவார்கள். அவர் முதலாவது தீர்த்தங்கரர்ல இருந்து வருகின்றது.
ம். ம்.
கடைசியாக 24வது தீர்த்தங்கரரை கடைசி தீர்த்தங்கரர் என்று சொல்லுகிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
அவருடைய முறையிலே அந்த போதனை வருகின்றது.
ஆமாம்.
சமண சமயத்திலே ஒரு கடவுள் இருக்கின்றார் என்ற கொள்கை கிடையாது.
ஓ, கடவுள் என்று.
அவர்களுக்கு கர்மா உண்டு, மறுபிறப்பு உண்டு.
ஓ. ம்.
ஆனால் அந்த கடவுள் கொள்கை கிடையாது.
ஓ, கடவுள் என்று ஒருவர் இல்லை.
கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை.
இல்லை, நாங்கள்
அவர்கள் அந்த கடவுளின் இருப்பை தெளிவாக சொல்லவில்லை.
இப்ப சிவபெருமான் என்று சொல்லி நாங்கள் கும்பிடவில்லையா? அதுபோல அவர்களுக்கு ஒரு
அவர்கள் தங்களுடைய குருமாரை வணங்குகின்றார்கள்.
குருமார்களை வணங்கினார்கள்.
காஞ்சிபுரத்தில் எல்லாம் சமண கோயில்கள் இருக்கின்றன.
ஆமாம்.
எமது கோயில்கள் போலவே கோபுரம் இருக்கின்றது, கொடித்தம்பம் இருக்கின்றது, கர்ப்ப கிரகம் இருக்கின்றது, எல்லாமே இருக்கின்றது.
ம். ம். ஆ ஆ. ஆஹா.
அந்த வழிபாடுகளை அசப்பில் பார்த்தால் ஒரு இந்து கோயில் போல தான் இருக்குது.
இருக்கும் அவர்கள்.
அப்போ அங்கே சமணர்கள் அவர்களுடைய மத கொள்கை என்னென்று கேட்டால், இந்த கடவுளை பற்றி அவர்கள் புத்த சமயத்திலே புத்தர் கடவுளை பற்றி குறிப்பிடவே இல்லை, இருக்கும் என்று சொல்லவில்லை, இல்லை என்று சொல்லி.
ம் ம். குறிப்பிடவே இல்லை. இல்லை என்றும் சொல்ல.
சமண சமயம் கடவுளுக்கு 7 விதமான குறிப்புகளை கொடுக்கின்றது.
ம். ம் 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 ம்.
சொல்லுவார்கள் சப்த பங்கபாதம் என்று.
ஆமாம்.
முதலாவது சொல்லுவார்கள் கடவுள் இருக்கிறார், ஷியாத் அஸ்தி. ஷியாத் அஸ்தி என்றால் கடவுள் இருக்கிறார், அஸ்தி என்றால் உள்ளது, அதான் ஆஸ்திகர்கள் என்று சொல்லுகின்றோம்.
ஆம். ஆமாம் ஆமாம்.
அடுத்தது ஷியாத் நாஸ்தி, கடவுள் இல்லை, அதான் நாஸ்திகர்கள், கடவுள் இல்லை என்று சொல்லுபவர்கள்.
ம். கடவுள் இல்லை. ம். ம்.
மூன்றாவது சொன்னது ஷியாத் அவ்வியக்தம், கடவுளை பற்றி சொல்ல முடியாது, வார்த்தையால சொல்ல முடியாது, அது மூன்றாவது.
ம். சொல்ல முடியாது. ம். ம்.
நாலாவது சொன்னார்கள் ஷியாத் அஸ்தி அவ்வியக்தம், கடவுள் இருக்கிறார், ஆனா சொல்ல முடியாது.
ம் ம் ஆமாமா.
ஐந்தாவது சொன்னார்கள், சியாத் நாஸ்தி அவ்வியக்தம், கடவுள் இல்லை, சொல்ல முடியாது. அடுத்ததா சொன்னார்கள், சியாத் அஸ்தி நாஸ்தி, கடவுள் இருக்கிறார் இல்லை, இருக்கிறாருமா இல்லையுமா என்று சொன்னார். அடுத்ததா சொன்னார், சியாத் அஸ்தி நாஸ்தி அவ்வியக்தம், கடவுள் இருக்கிறார் இல்ல, அதை பற்றி சொல்ல இயலாது. ஏழு விதமான கொள்கைகளை கடவுளுக்கு வைத்தார்கள். இன்றைக்கு எங்களுக்கு ரெண்டு தான் தெரியும். எங்களுடைய அறிவுக்கு கடவுள் உண்டு இல்லை தான் தெரியும். பாருங்கள், இந்த ஏழு விதமாக கடவுள் கொள்கையை சமணர்கள் அணுகி இருக்கிறார்கள். எட்டாவது ஒன்று சொல்ல இயலுமா நாங்கள்?
இல்ல.
சொல்ல இயலாது.
இல்ல.
இதுதான் சமணனுடைய கொள்கை. அவர்களுக்கு வினை உண்டு, மறுபிறவி உண்டு, குரு பாரம்பரியம் உண்டு. ஆனால் கிறிஸ்தவர்களைப் போல, கிறிஸ்தவர்களுக்கும் அந்த தீர்க்கதரிசிகளுடைய வரலாறு வந்து கொண்டே இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து கடைசி தூதுவர், கடைசி இறைவனுடைய புத்திரர், அதோட நிக்குது. இஸ்லாத்துக்கு அது தொடருது.
தொடருது.
அவர் சொல்லுகிறார் என்று கேட்டால், ஈசஸை 14வது நபியாக ஈசா நபிகள் என்று ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் அதுக்கு பிறகு வந்த நபி பாரம்பரியம் தொடர்ந்து முகமது நபியோட கடைசி நபி.
ஆமாம்.
பௌத்த சமயத்திலும் கௌதம புத்தருக்கு முதலே எத்தனையோ புத்தர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
கௌதம புத்தர் கடைசியாக வந்த புத்தர்.
ஆமாம்.
அந்த they put a stop line.
ஆமாம்.
அப்படித்தான் இருக்கின்றது. ஆனால் இந்து மதத்திலே தான் எங்களுக்கு தொடர்ந்தேச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமாம்.
அதுதான் சொல்லுவார்கள், அதாவது ஜுகே ஜுகே அவதாரே என்று சொல்லி எங்களுடைய கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொன்னது போல, we never put a full stop.
ஆமாம்.
தொடர் பாரம்பரியம் தொடருகின்றது. இதுதான் அந்த வித்யா.